ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருணைக்கிழங்கு வறுவல் பண்ணியிருக்கேங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு 1/2 kg கருணைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. இந்த தோல் எடுக்கும்போது கையில் க்ளவுஸ் போட்டுக்கிட்டு கட் பண்ணுங்கப்பா, இல்லைன்னா கை ரொம்ப நமிக்கும். நான் க்ளவுஸ் போட்டுக்கிட்டு தாங்க இது போல் க்ளீன் பண்ணியிருக்கேன். இதை ஒரு 2-3 டைம்ஸ் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணணும். நான் இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாழைக்காய் வறுவல் மாதிரி நான் வறுத்து எடுக்க போகிறேங்க. தவா ஃப்ரை தான் பண்ண போகிறேன். இது போல் கையில் க்ளவுஸ் போட்டுக்கிட்டு செய்யுங்க, இல்லைன்னா அது ரொம்ப கை நமிக்குங்க. இதே போல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு பேன் வச்சு அதில் ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்து நான் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணுறேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கருணைக்கிழங்கு அதில் ஆட் பண்ணுறேங்க. இதை நம்ம ஒரு ஹாஃப் பாயில் குக் பண்ணிவிட்டு நம்ம அந்த தண்ணியெல்லாம் எடுத்துட போகிறோம். இதை எப்போவுமே வேக வச்சு தான் அந்த தண்ணி இருத்துடணுங்க, இல்லைன்னா நமிக்கும் நாக்கெல்லாம். இப்போ இது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டுங்க. இது ஒரு 70% குக் ஆகணுங்க. ஏன்னா நம்ம தவா ஃப்ரை பண்ண போகிறோம், அதனால தான் நல்லா குக் ஆகிருக்கு. நான் இதை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ட்ரையாக அதை எடுத்துக்கிட்டு வர போகிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு டர்மரிக், ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 1/2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், 1 டீஸ்பூன் அளவுக்கு ரைஸ் ஃப்ளார், ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட். இதை எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி, ஒரு சிலர் இதில் தண்ணி ஆட் பண்ணி அதை வறுத்து எடுப்பாங்க. நான் ட்ரையாகவே அப்படியே ஆட் பண்ணுறேங்க. கிழங்கு வச்சு அந்த ஈரப்பதத்துலேயே நான் அந்த மசாலாவெல்லாம் நல்லா டிப் பண்ணி எடுக்கிறேங்க. கருணைக்கிழங்கு நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது குளிர்ச்சி, நம்ம மூளை சூட்டுக்கெல்லாம் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க இந்த கிழங்கு. ஒரு பேன் வச்சு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணுறேன். ஹீட் ஆனதும் நம்ம மசாலா தடவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கருணைக்கிழங்கு பீஸை நான் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணுறேன். நல்லா இந்த பக்கம் ஒரு 5 நிமிஷம், அந்த பக்கம் ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணுங்க. சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த கிழங்கு. Ranjani Anjarai Petti சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் இந்த பக்கம் டேர்ன் பண்ணி விடுறேங்க. இதே போல் எல்லாமே திருப்பி விட்டு நல்லா வறுத்து எடுக்கணுங்க.
கருணைக்கிழங்கு உடல் சூட்டை தணித்து உடல் எடையை குறைக்கிற தன்மையும் இதுக்கு இருக்குதுங்க. இது ரொம்ப நல்ல கிழங்குங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டி சமைச்சு சாப்பிடுங்க. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குங்க. ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துட வேண்டியதுதான். வாங்க சேர்ந்து சமைப்போம், சேர்ந்து ருசிப்போம். நன்றி நண்பர்களே.